பெட்டி பெட்டியாக ஒவ்வொரு பெட்டி பெட்டியாக அடித்து எல்லாம் பேக் பண்ணுறாங்க. இங்கே இந்த சின்ன பட்டாக்கில் முழுக்க ஓட்டமெல்லாம் தான். வெள்ளரிக்காய் எல்லாம் வந்து ட்ரை பண்ணிக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, பெட்டிக்கு தக்காளி மட்டும்தான் இந்த மரப்பட்டிக்கு வந்து அடிப்பாங்க. உண்மைசி மாம்பழம் வந்து பாருங்க, அப்படியே கூட கூடையாக இருக்குது. இந்த இடம் முழுக்க அப்படியே பரவி விட்டு கிடக்கு. முழுக்க முழுக்க அப்படியே பாவக்க பாருங்க, ஒரு கண்டனர் முழுக்க அப்படியே பாவக்க. இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது. வெள்ளரிக்காய் இருக்குது, மாம்பழம் இருக்குது. லொரியில் பீட்ரூட் கொண்டு வந்துருக்காங்க, பீட்ரூட் கொண்டு வந்துருக்காங்க. இதில் எல்லாம் முழுக்க அப்படியே பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய் வந்து அப்படியே எந்த கடவுளே அண்ணாச்சி அப்படியே கடல் மாதிரி அப்படியே கூச்சி விட்டுருக்கு. இங்கே மரவள்ளி கிழங்கு வந்திருக்குது, மரவள்ளி கிழங்கு. இங்கே கத்திரிக்காய் வந்து போகுது. இந்தா முட்டைக்கோ வராங்க பாருங்க. என்ன தமிழில் சந்தையெல்லாம் வேலை செய்கிறீங்களா? எத்தனை வருஷமா வேலை செய்கிறீங்க?
ஒரு 10 வருஷமா இருந்துரும்.
10 வருஷமா. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையிலேயே மிகப்பெரிய மரக்கறி சந்தைக்கு வந்திருக்கிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் தம்புள்ள மரக்கறி சந்தை. தம்புள்ள மரக்கறி சந்தைன்னு சொல்லி சொன்னால் தெரியாத ஆட்கள் வந்து யாருமே இருக்க முடியாது. இலங்கையில் விளைகின்ற இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் பயிற்சிகள் பூசணியாக இருக்கட்டும், கத்திரிக்காயாக இருக்கட்டும், கரட்டாக இருக்கட்டும், ஏன் நுரலியாலேருந்து கூட நிறைய மரக்கறிகள், யாழ்ப்பாணத்துலேருந்து கூட நிறைய மரக்கறிகள், ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இந்த மரக்கறி பயிற்சிகள் வந்து செய்கிறவங்க தம்புள்ளைக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா தம்புள்ள வந்து பெரிய மார்க்கெட். தம்புள்ளிலிருந்து தான் நிறைய மாவட்டங்களுக்கு, நிறைய யாழ்ப்பாணத்துக்கு கூட சில நேரங்களில் வந்து தம்புள்ளையிலிருந்தால் மரக்கறிகள் வந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சந்தைக்கு வந்து வந்திருக்கோம். நான் ஏற்கனவே ஒருக்கா வந்து என்னுடைய யூடியூப் தளத்தில் ஒருக்கா தம்புள்ள மார்க்கெட் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு வந்திருக்கிறோம். இதால் வந்த வேற ஒரு வர சந்தர்ப்பம் கிடைச்சதுனால இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்புள்ள சந்தைக்கு வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு இங்கே இந்த மரக்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய கண்டெய்னர் வழியே, பெரிய லொரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான மரக்கறிகளும் வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு வியாபாரம் வந்து நடக்கும். இன்றைய நாளில் என்னென்ன விலைகள், என்ன மாதிரி இந்த சந்தை பகுதிகள் வந்து இருக்குன்னு சொல்லி தான் இந்த காலை வாயில வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆக்கள் எல்லாம் மூட்டை மூட்டையாக தான் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வந்து பண்ணிட்டு வாங்கி வாங்க. இதில் எல்லாம் வந்து ஆக்கள் கொண்டு போகிறதுக்காக மாம்பழம், இங்கே வாழைப்பழம், வாழைக்குலைகள் எல்லாம் பாருங்க, இங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்து போகிறாங்க. பெரிய ஒரு சந்தை பகுதி பாருங்க. இந்த இடமே வந்து பெரிய ஒரு தேசம் அப்படி இருக்கும். நிறைய மக்கள் ஒவ்வொரு பகுதிகளில் இருந்து வருவாங்க. இங்கே பாருங்க, டொம்மேசி மாம்பழத்தை வந்து பாருங்க. டொம்மேசி மாம்பழம் வந்து பாருங்க, அப்படியே கூட கூடையாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து பாருங்க, கருத்த கொம்பா நினைக்கிறேன், மாம்பழம் எல்லாம் வந்துருக்குது. அப்படியே பெரிய மூட்டை மூட்டையாக தான் வந்து வந்து கொண்டே இருக்கும், பெரிய டொன் கணக்கில். இங்கே பாருங்க, கண்டனர் வழியை இங்கெல்லாம் பாருங்க, மாம்பழம் என்ன சைஸ்ன்னு பாருங்க. ஒவ்வொரு சைஸும் பெரிய பெரிய சைஸுகள். இங்கே பாருங்க, ஒன்றை முருகில இருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பூசணிக்காயில் பூசணிக்காய் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பூசணிக்காய் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு பூசணிக்காயே என்னன்னு தெரியல. பாருங்க, இந்த மூட்டை மூட்டையாக தான் வந்து எல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அப்பா சாரி, இங்கே பாருங்க, இந்த இடம் முழுக்க அப்படியே பரவி விட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, அவரை கிடக்குது. அவரை எல்லாம் சும்மா பாருங்க, மூட்டை முடிஞ்சு தம்புள்ள பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் தம்புள்ள பூசணிக்காய்னா சொல்கிறது. இந்த போல இப்படி நீட்டுக்கு பாருங்க, அப்படியே இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட். இங்கே வந்து இந்த வெள்ளரிக்காய் எல்லாம் வந்து ட்ரை பண்ணிக்கிறாங்க பாருங்க. இந்தா பார்த்தீங்களா பாருங்க, எல்லாம் வந்து இப்போ தான் வந்து உள்ளுக்கு எல்லாம் வந்து வந்து ஒவ்வொரு பகுதிகளாக வந்து இறங்கி கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கால வந்து சோளம் இறக்குறாங்க. இங்கே பாருங்க, சோளம் எல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. சோளம், தக்காளி, கொய்யா. இங்கால பாருங்க, முட்டைக்கோவா வந்து நினைக்கிறேன். கோலிஃப்ளவர். இங்கே பாருங்க, கோலிஃப்ளவர் வந்துருக்குது. மூட்டை மூட்டையாக இறக்குறாங்க. எப்படி மூட்டை மூட்டையாக அப்படியே வந்து இறங்கி கொண்டே இருக்குது பொருட்கள் எல்லாம். இங்கே பாருங்க, எல்லாமே இடத்துல வந்து அப்படியே மூட்டை மூட்டையாக தான் வியாபாரம். இங்கே பாருங்க, பட்டர் ஃப்ரூட்டு பாருங்க, பட்டர் ஃப்ரூட். பட்டர் ஃப்ரூட் வந்து இது வந்து கொஞ்சம் கணக்கான ஒரு காய். இந்த வெள்ளரிக்காய் வந்துருக்கு பாருங்க. எல்லாமே வந்து அப்படியே மூட்டை மூட்டையா. இங்கே வாழைக்குலையை பாருங்க, வாழைக்குலையெல்லாம் அப்படியே டன் கணக்கு தான். இங்கே பாருங்க, கத்திரிக்காய். அப்பா பார்த்து கொண்டே போகலாம். அப்படி ஒரு பெரிய பெரிய மரக்கறி சந்தை நம்முள்ள இலங்கையிலே மிகப்பெரிய சந்தைன்னா சும்மாவா? இங்கே பாருங்க, பாகக்காய் முழுக்க முழுக்க அப்படியே பாவக்காய் பாருங்க, ஒரு கண்டனர் முழுக்க அப்படியே பாவக்காய். இந்த வண்டியில எல்லாம் உருட்டிக்கிட்டு வராங்க பாருங்க. அப்படியே கடைகளுக்கு வந்து உள்ளுக்கு இருக்கிற கடைகளுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, பீட்ரூட். அதை விட இங்கே பூசணிக்காய். எந்த கடவுள், வாகனங்கள் அப்படியே அடுக்கி விட்டுருக்கு. வாகனங்கள் அப்படியே அடுக்கி விட்டுருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது. வெள்ளரிக்காய் இருக்குது, மாம்பழம் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, அங்கே அவரை இருக்குது, மிளகாய் இருக்குது, இந்த கொய்யாப்பழம் இருக்குது, போட்டமலன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் பாருங்க, இதுக்குள்ள பாருங்க, இதில் வந்து லொரியில் பீட்ரூட் கொண்டு வந்துருக்காங்க. பீட்ரூட் கொண்டு வந்துருக்காங்க. இது பாருங்க, அந்த லொரி முழுக்க பீட்ரூட் தான் அப்படி இருக்கு. இங்கே போட்டமலன் இருக்கு பாருங்க. எந்த கடவுள். இங்கே பாருங்க, எல்லாம் இறங்கி கொண்டே இருக்கிறாங்க. அப்படியே போய் வர இடமே இல்லை, அந்த அளவுக்கு ஆக்கள் போகிறதுக்கு கூட கொஞ்சம் கணக்கான இடங்கள்லாம் இருக்குது. மட்டும் மட்டா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆமாம், இங்கே கத்திரிக்காய் வந்து பாருங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு கத்திரிக்காய். இங்கே பாருங்க, நீட்டு நீட்டு கத்திரிக்காய், கொழும்பு கத்திரிக்காய்ன்னு சொல்லி நினைக்கிறேன். போய்கொண்டே இருக்குது. இது வாகனங்கள் நிற்கல, டக்கு டக்குன்னு அப்படியே இறக்கி இறக்கிட்டு அப்படியே அங்கே பக்கம் போக முடியாது. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நீங்கள் என்ன தம்புள்ள சந்தையெல்லாம் வேலை செய்கிறீங்களா?
ஆ,
எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
ஒரு 10 வருஷமாக இருக்கிறோம்.
10 வருஷமா. என்ன வேலை செய்கிறீங்க?
கடையில் சாமான் இறக்குறது ஏற்றுறது
ஏற்றுறது இந்த மாதிரி தான். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ இங்கே நீங்கள் வேலை செய்கிறத பொறுத்து தான் சம்பளமா, இல்லாட்டி என்ன மாதிரி தூக்குற மூட்டைகளுக்கு ஏற்ற மாதிரி அப்படியா?
வேலை செய்யறது தான் போகும்.
ஆ ரைட் ரைட் ரைட். இல்லை வேறு என்ன இப்போ சந்தை வந்து எப்போவுமே இப்படி தான் இருக்கும், நல்ல பிஸியா என்ன?
இருக்கும்.
ஏன்னா இலங்கையிலே வந்து மிகப்பெரிய சந்தைன்னா தம்புள்ள அண்ணே. Right right.
காலை 5 மணிலேருந்து அந்த 8 மணி வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
இதை 8 மணி வரையும் இருக்கும். ஆ ரைட் ரைட். சரி, ஓகே ஓகே. இந்த பகுதி வந்து இப்போ இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் போய் பார்த்தோம். இப்போ இங்கால பார்க்கலாம், மற்ற பகுதி இருக்குது. இங்கால வந்து பார்ப்போம், போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இங்கால பாருங்க, இதில் எல்லாம் முழுக்க அப்படியே பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய் வந்து அப்படியே பூச்சி விட்டுருக்குது. இங்கால பாருங்க, அன்னாசி, அன்னாசி பாருங்க, எந்த கடவுளே, அன்னாசி அப்படியே கடல் மாதிரி அப்படியே கூச்சி விட்டுருக்கு. இங்கால வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி கிடக்குது. இது வந்து பாருங்க பெரிய சைஸ். ஒரு பழத்தையும் பாருங்க எப்படி சைஸ் உண்டு. ஒவ்வொன்றும் 1.5 கிலோ 2 கிலோ அப்படித்தான் இருக்கும். இங்கால வந்து பாருங்க ஈரப்பிளாக்கை, இங்கே பாருங்க ஈரப்பிளாக்காயம் வந்து அப்படியே பாருங்க ஒரு 6 மூட்டை ஈரப்பிளாக்காய் வந்து கிடக்குது. இங்கால இங்கால பாருங்க இந்த கடவுளே, இங்கே பாருங்க இதுலையும் ஈரப்பிளாக்கை. இங்கே பாருங்க இண்டி அம்மி மாம்பழங்களை பாருங்க, தொம்மேசி மாம்பழத்தை எல்லாம் வந்து பெரிய பெரிய சைஸ் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பெட்டி பெட்டியாக ஒவ்வொரு பெட்டி பெட்டியாக அடித்து எல்லாம் பேக் பண்ணுறாங்க. இங்கே இந்தா ஏன்டி ஆமாம் பாருங்க எவ்வளோ மாம்பழங்கள் கிடக்குது. இந்த பகுதியில் மட்டுமே மாம்பழம் இருக்குது, அவ்வளவும் மாம்பழம் தான். ஆமாம், இங்கே நெல்லிக்காய் பாருங்க, நெல்லிக்காய்க்கு மட்டுமே எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குன்னு பாருங்க. இதில் ஓட்டம்பழம் கொண்டு வந்துருக்காங்க. இந்த சின்ன பட்டாக்கில் முழுக்க ஓட்டம்பழம் தான். இங்கேயும் பூசணிக்காய் வந்து இங்கே கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க வெள்ளைக்காரெல்லாம் வந்து பார்த்து கொண்டு போயிடணும்.
நிறைய பேர் வரணும். இந்த கையில் கேமரா கொண்டு புகைப்படங்கள் எடுக்கிறதா எல்லாம் எடுத்து நிற்கிறேன், ஃபோட்டோக்களோட எடுத்து நிற்கிறேன். இதில் பாருங்க, இந்த வாகனத்துக்கே முழுக்க ஓட்டமெல்லாம் தான் கிடக்கு பாருங்க. எவ்வளோ கிடக்கு பாருங்க. என்டி அம்மா அப்படியே உள்ளுக்கு அங்கே வரையும் கிடக்கு. இதை பாருங்க, இதுக்கு வந்து பூசணிக்காய் வந்து வாங்கி கொண்டு இருக்குது. பூசணிக்காய் இதில் பாருங்க, உருளைக்கிழங்கு சாக்கை வந்து பாருங்க, எத்தனை சாக்காண்டு அப்படியே அடுக்கி விட்டுருக்கு அப்படியே. அப்பா இங்கே பாருங்க எவ்வளோ வெள்ளைக்காரன்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தையை வந்து ஃபோட்டோ கூட எடுத்து சென்று கொண்டிருக்கணும். எல்லாம் பார்க்கணும் மடிவா யாரும் வந்து விளங்கப்படுத்துற. இங்கே பாருங்க பூசணிக்காய், துபாய் பூசணிக்காய் பாருங்க, அப்படியே மூட்டை மூட்டையாக கிடக்கு அப்படியே. இங்கே பீட்ரூட், இங்கே மரவள்ளி கிழங்கு வந்துருக்குது. மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு தான் இது. மூட்டை ஃபுல்லாக மரவள்ளி கிழங்கு தான் முழுக்கா. எவ்வளோ பெரிய வியாபாரம் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க இந்த இடம் முழுக்க. இந்த அன்னாசியை வந்து பாருங்க, இதில் எப்படி அடுக்குறாங்கன்னு சொல்லி பாருங்க. அன்னாசியை குத்துற குத்துற நிமித்தி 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 வீதி எப்படி அடுக்குறாங்க. இங்கே ஒவ்வொரு சைஸ் பண்ணி இதுக்குள்ள முழுக்க அன்னாசி தான் வந்துருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா இறக்கி இறக்கி இங்கே இதில் வந்து அடிக்கணும். ஆகல் எறிஞ்சு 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 நடக்குது. அப்பா மூன்று பக்கமாக இருக்குது. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் வந்து போகுது, இது போகுது வாழைக்காய். இந்த இங்கே பாருங்க பூசணிக்காய், எந்த கடவுள் பெரிய கண்டனம்ல வந்திருக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வராது. 500 கிலோ, 1000 கிலோ, 2000 கிலோ, 3000 கிலோன்னு தான் சொல்லி மிளகாய் இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படி தான் வரும், அப்படி இருக்கும். இதில் பாருங்க, லேமாஸில் வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. இந்த கிழங்கு அவிச்சு சாப்பிட்றது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க முட்டைக்கோவா இதுக்குள்ள லொத்தரும் போகுது. இங்கே பாருங்க, எல்லாமே மூட்டை மூட்டையாக தான் வந்துடுறாங்க. இங்கே பாருங்க, இது வந்து பாக்கு, பாக்கே வந்து பாருங்க மூட்டை மூட்டையாக வந்துறாங்க இதுக்கு. ஆமாம், இங்கால வந்து இந்த சில்லறை கடைகள் வாங்கி இங்கால சில்லறைக்கு வந்து விற்பாங்க. வெங்காயத்தை பாருங்க, வெங்காய தாரை அப்படியே இழுத்து பிடுங்கி வச்சுட்டாக்கு. அப்பா நிறைய வேலையாளர். அப்பா கொஞ்சம் கொஞ்சம் சாமானு எல்லாத்துக்கும் ஆக்கள் போகணுமே. இங்கால வாழைக்குலை முழுக்க பாருங்க அப்படி இருக்கணும். வாழைக்குலையால் வாழைக்குலை சந்தை. ஒவ்வொரு தரம் வந்து ஒரு இதுகளுக்கு பொறுப்பாக உருளைக்கிழங்கு ஒரு ஆள் அப்படித்தான். இங்கே பாருங்க கத்திரிக்காய், இந்தா கத்திரிக்காய் இருக்குது. ரொலி வருது பாருங்க, சாமான் ரங்க போகுது. வெங்காயம் வருது, வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து வருது. இங்கே பாருங்க, இந்த பட்டாவில் முழுக்க முட்டைக்கோவா. இங்கே பாருங்க, முட்டைக்கோவா வந்துருக்கு முழுக்க. ட்ரை பண்ணிக்கிறாங்க ஓர இதா. இங்கெல்லாம் வந்து பாருங்க, இங்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிறாங்க. இந்தா முட்டைக்கோவாராங்க பாருங்க. இந்த பக்கம் முட்டைக்கோவா, அங்கே முன்னுக்கும் முட்டைக்கோவான்னு இருக்குது, அதுலேயே முட்டைக்கோவா. இந்தா ஒவ்வொரு இடங்கள்லையும் இருந்தும் வரும். இங்கே பாருங்க, இதுக்குள்ள வந்து முழுக்க தக்காளி. இங்கே பாருங்க பட்டிக்கை தக்காளி மட்டும்தான் இந்த மரப்பட்டிக்கு வந்து அடிப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் நசியாமல் இருக்கிறதுக்காண்டி. இங்கே பாருங்க, அப்பா இங்கெல்லாம் பெரிய பார்க்கிங்கே இருக்குது. மரக்கறிகளை கொண்டு வந்து இறக்கிட்டு இங்கே எல்லாம் முழுக்க பார்க்கிங் நல்லா தான் இருக்குது. எவ்வளோ பெரிய சந்தை என்ன பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது தொகுதி வந்து பார்க்க போகிறோம். இங்கால பக்கம் இங்கே பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க எவ்வளவு வந்து இறங்கி இருக்குன்னு பாருங்க. இங்கால வந்து பாருங்க சோளம், சோளம் பண்ணுறீங்க பாருங்க. இத்தனை மூட்டை என்ன பாருங்க. இந்த கடவுளை முழுக்க இதுக்குள்ள வந்து முழுக்க அப்படியே சோளம் தான் இருக்கு பாருங்க. வண்டி வண்டியெல்லாம் சோளம் தான். How much?
How much? 60.
60 ரூபா. 60 ரூபாயா? ஆ ஆ YouTube channel.